Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்களை அலச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான nachi Selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன். உங்களுக்கு தான் ஏதோ
ஒரு எப்பவுமே பிரேக் எடுத்துப்பேன். பிரேக்னா ஒரு என்னோட பர்சனல் ஒர்க்குன்னு மீன்ஸ் நம்மளோட மற்ற விஷயங்களில் இந்த தடவை வந்து மீள முடியாத துயரத்துக்கு தந்தையார் ஹென்றி அவர்கள், அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
த தந்தையார் இறந்ததாக தகவல் வச்சுட்டாங்க. ம்.
அவரோட என்னன்னா லீவ் போடக்கூடாது, நல்லதோ கெட்டதோ உடனே வேலையில் இறங்கணும்.
ம்.
ஸோ அவரோட ஞாபகார்த்தமாக தான் சரி நம்மளோட என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையை செய்வோம்.
கண்டிப்பா.
இந்த நேரத்தில் ஒரு மௌன அஞ்சலி செலுத்திட்டு நம்ம கடந்து பண்ணோமோ, எல்லாரையும் அந்த மௌன அஞ்சலி செலுத்த சொல்ல முடியாது. பட் என்னோட ஆறுதலுக்காக அந்த இழப்பை என்னால் இது பண்ண முடியாது.
ம்.
பட் இருந்தாலும் நம்மளோட அரசியல் விவாதம் வந்து தொடரட்டும். நீங்கள் இப்போ அரசியல் விவாதம் கடந்த நம்ம ஒரு பத்து நாளாக வீடியோ போடலை.
ஆ.
சரி, அது என்னென்ன அரசியல் நிலவரம் நடந்திருக்கு, முக்கியமாக பொள்ளாச்சி விவகாரத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. முதல்ல வந்து பொள்ளாச்சி விவகாரம் எடுத்துப்போம். அதை எப்படி பார்க்குறீங்க? அதற்கு வந்த தீர்ப்பு
அதாவது ஏற்கனவே எல்லாம் எதிர்பார்த்த தீர்ப்பு தான் அது. பொள்ளாச்சி விவகாரம் வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஏடிஎம்கே தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. திமுகவும் வந்து அதுக்கு உண்டான கவுண்டர் கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ நாளடைவில் பார்க்குற போது இல்லை இல்லை அது நாங்கள் பொறுப்பு இல்லை, அந்த விசாரணைக்கு உட்பட்டதை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் வந்து அந்த நிகழ்வில் வந்து நிறையா பிரச்சனைகள், அதாவது இந்த சமூகத்தில் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு அமைஞ்சிருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த கால இளைஞர்கள் வந்து அதை குறிப்பாக பார்த்து தெளிவாக நடந்துக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த தீர்ப்பு வந்து ஆணி அடித்தது போல் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க லைஃப்பில் உயிரோடு இருந்துக்கலாம், ஆனால் வெளியே வர முடியாது அப்படிங்கிறத அதை சொல்லக்கூடிய அதை இதை சாராம்சம்.
விஷயம் சாராம்சம்
நாலா நாலு ஆயுள் அஞ்சு ஆயுள் அப்படிங்கிற போது அக்யூஸ்டுகளுக்கெல்லாம் கிட்டத்தட்ட அதே வந்து வந்து பன்னெண்டு ஒரு வருஷம், ஒரு ஆயுளுக்கு பன்னெண்டு வருஷம்னா அதில் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முடிஞ்சு.
முடிஞ்சு போச்சு.
இப்போ அவங்க வந்து முதுமை காலத்தில் கூட வெளியே வர முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான தீர்ப்பு. இது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட போல தான், இது சமூகத்தில் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
எந்த எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும்
ஆமாம் ஆமாம் அருளானந்தம் வந்து ஏடிஎம்கே அப்படிங்கிறாங்க, திருநாவுக்கரசு வந்து காங்கிரஸுங்கிறாங்க, புல்லட் மணி வந்து திமுக. இப்படி வந்து கட்சிகளை லேபிள் டேக் போட்டு நம்ம பார்க்கக்கூடாது. இதில் வந்து அவன் மனுஷன், அவன் மிருகம், மனிதன் போர்வையில் இருக்கிற மிருகம், ஆமாம் கூட மிருகம், அப்படி தான் நாம் பார்க்கணும்.
காம கொடூரன்,
இதை வந்து நம்ம ப்ளூ ப்ளூ பிக்ஸ் சர்வா வந்து நம்ம என்ன எப்படி பார்க்குறோம்னா, அவன் கட்சி ரீதியாக டேக் போடாத, நீ வந்து அவன் கொடூர, அவன் வந்து அவன் அவனை அப்படித்தான் அடையாளம், ஆமாம் அடையாளப்படுத்தி அப்பத்தான் போகணும்.
ஆண்கள் வர்க்கத்துக்கே ஒரு இழிவை ஏற்படுத்திட்டான்.
நான் கூட எனக்கு திமுக சார்ந்த நண்பர்கள்லாம் எப்படி நீங்கள் திமுக அதில் குறிப்பிட்டு சொல்லலான்னு குற்றம் சாட்டினாங்க. இருந்தாலும் நான் என்னோட பார்வை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எல்லா கட்சிக்காரும் இருக்கிறா இல்லைன்னு சொல்ல முடியாது.
எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறனால வந்து அவங்கெல்லாம் வந்து மனிதன் இல்லை, கொடூரமானவங்க அப்படிங்கிறத டேக் போடாத, கட்சிக்கு டேக் போடாத, அவனுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுத்து, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையிலையும் சரி, அதே அதே தான் நம்மளோட இது, கட்சிக்கு டேக் போடாத, அவனுக்கு வந்து குற்றம் குற்றம் செஞ்சுக்கிறான், அவன் யார் என்னென்னலாம் பார்க்காத, அவனுக்கு கடுமையான தண்டனை கொடு, அடுத்த டைம் அவன் செய்யவே கூடாது, அடுத்த டைம் அவன் சமூகத்துக்கு வரவே கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அது ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரியும் திமுக வந்து அதுலேயும் கூட சிபிஐ கொடுத்துருக்கலாம். ஏன் இவங்களை மட்டும் அப்படி குற்றம் சாட்டுற போடுறது? திமுக அதிமுக மட்டும் இந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் சொல்கிறாங்களா, திமுகவுக்கு அது பொருந்தும், யாருக்கு என்ன வேணாலும் பொருந்தும் அப்படிங்கிறதா நம்மளோட இது. ஸோ பொள்ளாச்சி விவகாரம் இந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்
மீண்டும் இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாது, அவ்வளோதான்.
நடக்கூடாது, அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்போ விஜய் அரசியல்,
விஜய் வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு கேலி பொருளாக பார்க்குறாங்க விஜய். ஆனால் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்காரு.
நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, எல்லா கட்சியுமே நிம்மதி இழந்து தூக்கத்தை இழந்து ஒரு மாதிரியான டைலமால இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஏன்னா செயல்பாடு.
அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், அது நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பத்து பத்து மாதம் தான் தேர்தலுக்கு வர்றதுக்கு எந்த கட்சியுமே நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. அதே சமயத்தில் எந்த கட்சியும் நாம் வந்து ஈஸியாக வின் பண்ணி நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கும் இல்லை. கூட்டணி கூட்டணி ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு ஜுரம் வந்திருக்கு.
மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்ன்ற அந்த இதுவும் இல்லை.
என்ன யாரு கேட்டாலும் அந்த திரும்பினாலும் இது பிரச்சனை, இங்கே திரும்பினாலும் பிரச்சனை, அவங்க கூட்டணி இருப்பாங்களா, இவங்க கூட்டணி இருப்பாங்களா, இவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தான் போயிட்டு இருக்கு. இப்போ யார் எப்போ வேணாலும் என்ன ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை வந்து யாருக்குமே ஒரு நிம்மதி இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். எந்த கட்சிக்குமே எந்த கூட்டணி கூட்டணியும் அமையலை இன்னைக்கு. இப்போ இப்போ விஜய் பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பற்றி தான் நீங்கள் கேட்டீங்க இல்லையா?
ம்
விஜய் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான், ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் வந்து புது வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து ஷார்ப்பாக அறுபது லட்சம் பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
அது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். அது வந்து விஜய்க்கு அறுபது பர்சன்ட் கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு தான். அதில் பெண்கள் ஓட்டும் கணிசமாக இருக்கா? நம்ம ஏற்கனவே பல விவாதங்களில் சொல்லியிருக்கோம்.
ஆமாம், ஒரு கோடியே நாற்பது லட்சத்தில் அறுபது லட்சம் ஓட்டு அவர் வாங்குறாருனாவே உங்களுக்கு அறுபது லட்சம் வாங்குறாவே பத்து ப பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வந்துட்டார் அவர் அப்படின்றது இப்போ இருக்கிற உளவுத்துறை ரிப்போர்ட்டு.
ம்
உளவுத்துறை ரிப்போர்ட்டு அதுதான் சொல்லுது. இப்போ விஜய்க்கு டார்கெட் பண்ணுறது, ஆளுங்கட்சி டார்கெட் பண்ணுறாங்கன்னா காரணம் அதுதான். அவனுக்கு அவரை கண்டு பயக்கிறாங்கன்னா அதுவும் ஒரு காரணம். அவரை கண்டு இன்னைக்கு ஏடிஎம்கேயும் பயக்குது, DMK பயக்குது அப்படிங்கிறத.
இல்லை, அது உண்மைதானே? விஜயை கண்டு திராவிட கட்சிகள் பயப்படுகிறது என்பது உண்மையா?
ஆமாம் சார், கொஞ்சம் சேதாரம் ஏற்படுத்தினாலும் பயந்தான் சார் அதுக்கு பேர். இப்போ வந்து ஒரு அவங்க அவங்களோட ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனை தானே.
ம் ம்
இப்போ இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுத்துருக்காரு, இலவசமாக பஸ்ஸு வசதி செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்படியெல்லாம் பார்க்குறபோது பெண்கள் ஓட்டு அவருக்கு தான் எல்லாமே போய் ஆகணும். ஆனால் இப்போ விஜய் வந்ததுனால அது வந்து பாதிக்கப்படுங்கிறது வந்து அங்கே ஒரு கேள்வி கொஸ்டின் மார்க் வருது இல்லையா?
ம்
அப்போ வந்து அந்த அந்த ஓட்டெல்லாம் அவருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது திமுகவுக்கு.
ம்
அதே சமயத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படி ஏடிஎம்கே இருக்கிற போது அவங்க அந்த கட்சி சினிமா தொடர்பு உள்ளவங்க அப்படிங்கிற போது அந்த ஓட்டலில் இவங்களுக்கு தான் போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து ஈஸியாக அதை டார்கெட் பண்ணி அங்கேயும் வாக்குகளை பிடுங்குவார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து தான் பிடுங்க முடியும். இப்போ மற்ற கட்சிகளும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது. பெரிய ஓட்டெல்லாம் வாங்குறதுனா விஜய் வந்து அவங்ககிட்ட தான் வாங்குவாங்க. ஸோ வந்து விஜய் இப்போ என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இது வந்து இது வந்து ஒருவேளை ரெண்டு கட்சிக்கு வந்து பாதகமாக சாதகமாகறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்றா ஏடிஎம்கே இல்லைன்னா வந்து DMK, ரெண்டு பேர் ஏதோ கட்சி பாதிப்பு.
ஆனால் பொதுவாக விஜயை பற்றி சொல்லும் பொழுது வந்து விசிகா, பாமக இவர்களுக்கு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்த, முக்கியமாக சீமான் அவர்களுக்கு அப்படின்னு தானே பேசிகிட்டு இருக்காங்க. திராவிட கட்சிகள் ப பயப்படுவதாகவும் அஞ்சுவதாகவும் கூறப்படுகிறது.
இப்போ இஸ்லாமியர் ஓட்டுக்கு ஆறு பர்சன்ட்டு, கிறிஸ்டிய கிறிஸ்தவர் ஓட்டுக்கு ஆறு பர்சன்ட், இந்த பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வந்து திமுகவுக்கு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
ம் இது வரைக்கும் இது வரைக்கும் ம் ம்
இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ விஜய் வந்ததுனால இந்த பத்து பர்சன்ட் ஓட்டில் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டில் ரெண்டு பர்சன்ட் ஏடிஎம்கே போகலாம், மற்ற கட்சிக்கு போகலாம். அவங்க கொஞ்சம் அளவுக்கு சித்தாந்தம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அது என்னன்ட்டு. ஆனால் இன்னைக்கு அந்த பத்து ப பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டில் பத்து பர்சன்ட் ஓட்டு DMK சார்பாக வாங்கிட்டு இருந்தது. இன்னைக்கு அந்த ஓட்டு வாங்குவாங்களாங்கிறது கேள்விக்குறி.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து அவர் சார்ந்த பிஜேபி வந்து அவர் எடுத்து ஒரு எடுத்ததுமே சோ ஜோசப் விஜய்னு தான் லெட்டர் பேடில் அடித்து வேணும்ட்டு அவங்க காலி பண்ணாங்க விஜய்.
ம்
இதுக்கு காரணம் வந்து பிஜேபி தான். அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டார், ஆமாம் நான் ஜோசப் விஜய் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரே லெட்டர் பேடில் எடுத்து ஆரம்பித்தார். அது ஒன்று ஆச்சா. அப்போ வந்து கிறிஸ்தவ மக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ நான் மத ரீதியாக வந்து யாரும் பிரித்து பார்க்குறதில்ல, இப்போ ஜாதி ரீதியாக வந்து நம்ம நான் ப்ளூ பிக்ஸ் பிரித்து பார்க்குறதில்ல. ஆனால் இப்போ அந்த ரீதியில் இப்படி ஓட்டு அப்படிங்கிற வர்ற போது அந்த பத்து பர்சன்ட் வந்து அதில் வந்து பாதிக்கு பாதி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது விஜய்.
இப்போ ரீசெண்டாக நிர்மல் குமார் அவர்கள் தமிழக வெற்றி கழக விஜய் கட்சியிலேருந்து அவர் சொல்லியிருக்காரு, பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும்ல
நிச்சயமாக அவங்க சித்தாந்த ரீதியாக வந்து இப்போ வந்து அவங்க கிறிஸ்தவர் முஸ்லீம் ரெண்டு ஓட்டு வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கி ஆகணுங்கிறது வந்து விஜயோட டார்கெட்.
ஸ்டாண்டில் உறுதியா.
விஜயோட டார்கெட் அது கண்டிப்பாக நான் வாங்கி ஆகணும்.
ம்
அதுக்கு யார் சித்தாந்தத்துக்கு எதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி.
ம்
அப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சோம்னா அந்த எல்லா பர்சன்ட் ஓட்டும் நமக்கு வராது. அப்போ அவங்க கால்குலேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா திமுக போகிற ஓட்டை அவங்க பிடிக்கிறாங்க, கேட்ச் பண்ணணும்.
அப்படியே கேட்ச் பண்ணோம்.
இப்போ அவங்களுக்கு
இப்போ மோடிக்கு நோ சொன்ன விஜய் அப்படிதான்.
ஆமாம் மோடிக்கு சித்தாந்த ரீதியாக அவருக்கு பிடிக்கல சார்.
ம் பிடிக்கல.
ஆமாம், நீ வந்து இந்து இருந்துட்டு போ, நான் வேணாம்னு சொல்ல வரல, இந்து இந்துன்னே சொல்லிட்டு போ.
ஏன்னா ஒரு பொதுவான குற்றச்சாட்டு B team, C team, A டீமுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கு இந்துவும் அதான் விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் இந்துவா நீ இந்துவா இருந்துட்டு இருந்துட்டு போகணும். ஆனால் நான் இந்து, நான் வந்து முஸ்லீமு, நான் வந்து கிறிஸ்தவர், நான் பொதுவான நான் வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறதால எனக்கு என்னோட கட்சி வந்து அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது அவரோட இது.
ம் நான் பொதுவானவனா இருந்துட்டு போகிறேன். ம் ம்
ஸோ அந்த ரீதியில் வந்து ஓட்டுக்கள் எல்லா தரப்புலையும் அவன் வாங்குறாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு ஏடிஎம்கேயும் சரி டிஎம்கேயும் சரி கொஞ்சம் பயமாக இருக்குது விஜயை பற்றி.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் விஜய் எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க. எம்ஜிஆர் கேப்டனை விட அதிகப்படியான வாக்கு வங்கி இருக்குது, அவரோட ரசிகர் பட்டாளம் ஓட்டா மாறுவாங்கன்றாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று அதற்கு மேலே நம்ம வேணா யோசிக்கலாம்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூ இப்போ வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு கோடிக்கு பக்கத்தில் ஓட்டு போடுறாங்கன்னு எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாக்குப்பதிவு ஆகிறது அறுபது பர்சன்ட் தான் ஆகும், நாற்பது பர்சன்ட் வராது, ஓட்டே போட மாட்டாங்க. எஸ்பெஷலி வந்து மெட்ரோ சிட்டி, இங்கே வந்து வெயில் காலத்தில் அடுத்த வருஷம் வெயில் ஆகிற போது என்னதான் தேர்தல் ஆணையம் வந்து கூவி கூவி அழைச்சி நீங்கள் வந்து நூறு பர்சன்ட் எனக்கு ஓட்டு போடுங்க போடுங்கன்னு சொல்லி அழைச்சா கூட, இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி அந்த ஓட்டு எலெக்ஷன் தேர்தல் நடத்தினா கூட மக்கள் வர்றதில்லை, வெயில் காலத்தில் வர்றதில்லை. எதுக்கு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அதுலேயே நாற்பது பர்சன்ட் போயிடுது. யாருக்கு இப்போ வாக்களிக்கிறாங்க என்னன்னே தெரியாது.
அன்னைக்கு லீவ் என்ஜாய் பண்ணா போதுன்ற மனநிலையில பாதி பேர் இருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து கடைசி நேரத்தில் யாருக்கு என்ன திரும்பும்னு தெரியாது, யா எந்த கட்சி ஜெயிக்குன்னு தெரியாது.
ம்
அதுலேயே நாற்பது பர்சன்ட் கழிவு போயிடுற போது உங்களுக்கு அதில் டார்கெட் பண்ணி வர்ற போது யாருக்கு என்ன ஓட்டு வரும்னே தெரியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு இப்போ நாளுக்கு நாளாக போயிட்டுருக்கு. ஆனால் அதே சமயத்தில் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஓட்டு போடுற அந்த குரூப் இருக்குது இல்லையா, அவங்க எல்லாருமே அவங்க அட்டண்டன்ஸ் போடுவாங்க. ஏன்னு கேட்டீங்க, இளைஞர்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஓட்டு போடுறாங்க, ஆர்வத்தோடு வருவாங்க. அந்த ரீதியில் வந்து அவர் டார்கெட் அடிக்கிறார், நிறையா ஓட்டு வாங்குவார்.
ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லும் போது அதே எதிர்பார்ப்பு நம்மகிட்டே இருந்தது. அப்போ நம்ம யங்ஸ்டராக இருந்தோம்.
ஆமாம்,
கண்மூடித்தனமாக ரஜினி வந்தாருன்னா ஏதாவது செஞ்சிருவாரு, டைலாக் ஒவ்வொரு படத்தில் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு முத்துக்கெல்லாம் வந்து ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து விசில் அடிச்சவங்க தான் நம்மெல்லாம்.
ம், அதான் அதான் அதனால் வந்து இப்போ விஜய்க்கு வந்து
சரி, அந்த இம்பேக்ட் வந்து இப்போ ஒரு மெச்சூர்ட் லெவல் வரும்போது அது வேற இது வேறன்னு தெரியுதுல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விஜய் வந்து ஒரு முக்கிய அங்கம் வகிப்பார் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை.
ஸோ யாருக்கும் ஈஸியான வெற்றி இரு கிடைக்காதுன்றீங்க.
கிடைக்காது, எல்லா எந்த கட்சிக்குமே ஈஸியாக கிடைக்கும், நாங்கள் ஜெயிச்சிருவோம், இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது எதுவுமே சொல்ல முடியாது. திமுக ஒரு பக்கம் வந்து நாங்கள் நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்கிறோம், தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்ததில் இதெல்லாம் செஞ்சுக்கிறோம், அதனால் வந்து நாங்கள் ஈஸியாக நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த நாளைக்கு அந்த சூழ்நிலை வருங்கிற போது இன்றைக்கி வந்து எல்லாம் கலங்குது இல்லையா, இந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுது. அப்போது வந்து நாங்களும் ஏற்கனவே நிறைய செஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஏடிஎம்கே சொல்லுது. அப்புறம் மத்தியில் பாஜக கூட்டணி, இவங்கெல்லாம் அப்படிங்கிற போது எல்லாமே பிரிப்பாங்க பிரிப்பாங்க, ஓட்டு பிரியும் அப்படிங்கிறதா உண்மை.
ம் இப்போ சீமானோட நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க? தனித்து தான் போட்டின்றதுல உறுதியாக இருக்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், சீமான் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சித்தாந்த ரீதியாக வர்றாரு, நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு வர்றாரு. அதே சமயத்தில் வந்து இங்கே வந்து கனிம வளங்கள், இயற்கை வளங்கள், நீர் வளங்கள், நில வளங்கள் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. எனக்கு வந்து என்னோட நாட்டை நீக்கணும், இது நாட்டிற்கு நான் தான் சொந்தக்காரன், இந்த இந்த வளத்தை இந்த மொழியையும் இனத்தையும் காக்கிறதுக்கு நான் தான், என்னால் தான் முடியும், மற்றவங்கெல்லாம் வந்து வர்த்தக ரீதியாக தான் போயிட்டுருக்காங்கிறத மக்கள் மத்தியில் சொல்லி வர்றாரு அவர். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு சில கூட்டங்கள் இருக்குது பின்னாடி தான் வர்றதுக்கு. அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா தாம் தமிழர் கொஞ்சம் மேலே போயிட்டே தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். யதார்த்தமான உண்மை இது. நாளுக்கு நாள் வந்து அவர் பேச்சும் சரி ஸ்பீச்சும் சரி, அவரே வந்து இந்த மொழி ஏன் இப்படி வந்து கீழே இறங்கி இருக்குது, இந்த மொழியை எப்படி தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறத வந்து யதார்த்தமான உண்மைகளை அறிஞ்சவர் அவர். இப்போ இருபதா இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மொழி எப்படி வளர்க்கப்பட்டது, ஓலைகள் ஓலைச்சுவடியும் சரி, எல்லாம் வந்து க செப்பேடும் சரி, இல்லை கல்வெட்டுகளும் சரி, எழுதி வைத்த அர்த்தங்களை அதெல்லாம் சொல்லி மக்கள் மத்தியில் தன்னை வசீகரிக்கிறார். மொழி பண்பாடு கலாச்சாரத்தை காக்கணும்னு சொல்லி சொல்கிறார். அதன் அடிப்படையில் வந்து அவரோட அவருக்குன்னு ஒரு ஓட்டு விஷயங்கள் நிறைய இருக்கு.
பட் ஆனால் அவரோட தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகலன்னு சொல்லலாம்ல.
இப்போ சித்தாந்த ரீதியாக வந்து இங்கே பொறுத்த வரைக்கும்
இல்லை, பலருக்கு ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு அவரோட கட்சியோட பலமே வந்து அந்த தமிழ் தேசிய அரசியல் தான். ஆனால் அது அனைத்து தரப்பு மக்களையும் அது வந்து பெரிய ஈர்ப்பு ஏற்படுத்தலைன்றது உண்மை தானே?
ஆமாம், இது உண்மைதான். பிறமொழிக்காரங்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி திராவிடம் இங்கே இருக்குது. திராவிடம் வந்து என்ன நேரு எதிரானது தமிழ் தேசியத்துக்கு. திராவிடம்னா நாங்கள் தான் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவரோட குற்றச்சாட்டு இல்லை, திராவிடங்கிறது வந்து ஒரு பொய்மை, இதில் வந்து தெலுங்கர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவரோட குற்றச்சாட்டு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போது சித்தாந்த ரீதியாக தமிழ் திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நிறையா வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத அவர் தோலுரிச்சு காட்டுறாரு. அதன் அடிப்படையில் வந்து திமுகவுக்கு ஒரு அதை என்ன சொல்கிறது, கொள்கை ரீதியாக பேச வந்தவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கு. இப்போ இப்போ பெரியார் பற்றி அவர் ஏற்கனவே பேசி பெரிய சர்ச்சைகளெல்லாம் உருவாகிடுச்சு.
சர்ச்சை உருவாயிடுச்சு.
அதுக்கு உண்டான விளக்கங்கள் இந்த சைடும் கொடுக்கப்பட்டுச்சு, இப்படியும் தமிழ் தேசிய சைடும் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ வந்து அது ஒரு டேமேஜ் ஆகி நிற்கிற ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்க்குறோம். இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அது அதன் அடிப்படையில் வந்து அவரும் ஒரு வளர்ச்சி தான் போயிட்டுருக்காரு.
ம்
சரி, என்னவே எனக்கு நிறைய கொஸ்டின் கேட்டீங்க. எல்லா கட்சி ரீதியாகவும் தலைமை செயலகத்தில் ஏதாவது நியூஸ் இருக்கா? ஆஃபீஸர்ஸ் ரேஞ்சில் ஐபிஎஸ், ஐஏஎஸ்
அந்த செய்திகள் பற்றி இப்போ இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில சோர்ஸ் மூலமாக பேசினேன்.
ம்
அந்த டாஸ்மாக் விஷயத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தரை கொண்டு போனதை, விசாகன் அவரை கொண்டு போனதுக்கப்புறம் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு போன நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பயந்துட்டாங்க.
விசாகன். ஓ,
ஸோ சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே பீதி ஆனான யங் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பீதி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பாஜகவோட தாக்குதல், இடி தாக்குதலை வந்து ஒரு பெரிய சொல்ல லோக்கலாக சொல்ல போனால் மெர்சல் காட்டியிருக்கு, பயத்தை உண்டாக்கியிருக்கு. என்ன பண்ணணும், என்ன சேஃப்கார்டு எடுக்கணும். இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பல பேர் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் வந்து டெல்லிக்கு போயிடலாம், சி ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட்டு அங்கே போயிடலான்ட்டு எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாங்க.
அங்கே போயிரு
நிறைய பேர் போயிட்டாங்க. அதில் லக்கானிலாம் அவர் போயிட்டார் அவர், ஓகேவா. அதில் ஆஃபீஸர்ஸும் சில பேர் கிளம்பிட்டாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் இவங்களுக்கும் வந்து DMK ஸ்டாண்ட் எடுக்கலாமா இல்லை ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுக்கலாமா? இவங்க இல்லை, நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக இருப்போம்னு நூறு பர்சன்ட் யாரையும் அடித்து சொல்ல முடியாது.
மனநிலை கொண்டாங்க மாறுறது.
மனநிலைக்கு வந்துட்டாங்க, தெளிவாக வந்துட்டாங்க, தெளிவாக வந்துட்டாங்க. அதில் வந்து ஐஏஎஸ் வந்து ரொம்ப தெளிவாயிட்டு ரொம்ப கீப் குவைட் மோடுக்கு, சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்களாம். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டி அடுத்தது இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி யார் ஆட்சிக்கு வர போகிறாங்கன்னு இந்த வாட்டி ப்ரிடிக்ஷனே பண்ண முடியாது. வேணா சில பேர் சொல்லிட்டு இருக்கலாம் வந்து இவங்க தான் வந்துடுவாங்க, இவங்களை கண்டு அவங்க வந்துட்டாங்கன்னா. ஆனால் அவங்க வந்து கிரவுண்ட் ரிப்போர்ட்டிங்லேருந்து எல்லா ரிப்போர்ட்டிங்கும் கையில் வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அது அரசுக்கு கொண்டு போய் சேர்க்காம வேணா இருக்கலாம், இன்டெலிஜென்ஸுக்கும் தெரியும்.
ஆனால் வந்து ஏற்கனவே ஒருத்தர் சிவனாண்டின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியும்ல, ஜெயலலிதாவுக்கு வந்து அம்மையார் அவர்களுக்கு ஃபால்ஸ் ரிப்போர்ட்டை கடைசியில் அவரோட நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியும்.
ஆமாமா. எல்லாம் அவரு தான்.
நீங்கள் தான் இத்தனை தொகுதி நமக்கு தான் இத்தனை அடி நம்ம அடிப்போன்னா ஒயிட் வாஷ் பண்ணி அடித்தோன்னா அதுக்கப்புறம் அவரோட ஸோ இந்த டைமில் வந்து ஆஃபீஸர்ஸ் ரொம்ப சேஃப் கார்டு.
ரெண்டாயிரத்தி ஒன்று எலெக்ஷன்ல அவர் தான் ஹீரோ.
அவர் தான் ஹீரோ. அவர் வந்து தான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை மறந்துட்டு வண்டியில் தொங்கிட்டு போனார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆமா. ஆமாமா. இது கான்வேல போறபோது, பிரச்சார வேன் போறபோது ஜெயலலிதா முன்னாடியே அவர் தான் முன்னாடி போகும்.
இன்னொன்று என்னன்னா, அந்த அம்மையார்கிட்ட போயிட்டு நீங்கள் நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் காலையில் குட் மார்னிங் ப்ளசண்ட்டாக தான் சொல்லணும். குட் மார்னிங்னு நீங்கள் கொஞ்சம் முகத்தை வச்சுக்கிட்டோ இந்த மாதிரி இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஏரியாவில் அப்படி இருக்குது, நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாது.
ஆமா.
ஆனால் ஆஃபீஸர்ஸை பற்றின பேக்ரவுண்டு அவங்களுக்கு க்ளீனாக தெரியும்.
ம், ம்.
இவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் இந்த இடத்துல. ஆனால் இந்த மாதிரி தவறு நடக்கிற பட்சத்தில் இப்போ ஆஃபீஸர்ஸ் இப்போ பாருங்கள், நிறைய போலீஸில் வந்து நிறைய பேர் லஞ்சம் வாங்குறது எப்படின்னு ஒருத்தர் ஃபோனில் சொல்லி தராரு ஒரு டிஎஸ்பி.
ம், ம்.
இன்னொருத்தர் வந்து புது யங் டிஎஸ்பி, பொருளாதார குற்றப்பிரிவு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அவர் வாங்கி சஸ்பெண்ட் ஆனார்.
ஆமா.
இப்போ வர்றவங்க எல்லாருமே வந்து அந்த பென்ஷன் ஸ்கீம் இல்லாதனால இருக்கிற வரைக்கும் செட்டில் ஆயிடணும்னு நினைக்கிறாங்களா நிறைய பேர்.
ஆ, நல்லா சம்பாரிச்சு.
என்ன பண்ண போற நீ, என்ன பண்ற போற, அடுத்த ஆட்சி வந்தால் நான் என்ன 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 வேணும் பண்ணி நான் அதுக்கேற்ற மாதிரி சார்ட் அவுட் பண்ணி நான் திருப்பியும் நீங்கள் இப்போ பேப்பர் நியூஸ்லலாம் படிக்கிறீங்களே, இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் லஞ்ச புகாரில் சிக்கினாங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா அதே இடத்துல அதே போஸ்ட்டில் வந்து உட்கார்றாங்க.
ஆமா.
இது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா?
அது என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு ஆபத்து இருக்கிறது அது தெரியாது.
தெரியாது, அது தெரிய தெரியாது. சுற்றி வளைச்சு
ரிட்டயர்டு ரிட்டயர்மெண்ட் ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக கடைசியில் அவங்க பிடிப்பாங்க.
இப்போ இதே மாதிரி ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் எந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வரல, இப்போ வந்து DMK க்கு சாலிடாக இருந்தது. அதாவது விஜய் என்ட்ரிக்கு முன்னால் விஜய் என்ட்ரிக்கு பின்னால் அப்படின்னு பிரிக்கலாம். இன்னொன்று பாஜக அதிமுகவோட கூட்டணி. ஸோ அந்த கூட்டணிக்கு அப்புறம் மக்கள் நிலைப்பாடு நம்ம இவங்க வேணா சொல்லலாம், மக்கள் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்று எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கலைங்க, தெளிவாக இருக்காங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலையில யாருமே இல்லை, மக்கள் தெளிவாக இருக்காங்க. எலெக்ஷன் டைம்ல வரப்போகுது. ஸோ அதில் நம்ம எதுக்கு இவங்க ஸ்டாண்ட் எடுக்கணும், அமைதியாக போயிடுவோம், சேஃப் கார்டாக ஆடுவோம், ஹார்ட் ஹிட்டிங் சிக்ஸ் ஃபோர் தேவையில்லை, டிஃபென்ஸ் ஆடுவோன்ற ரேஞ்சில் அதே மாதிரி அமைதியாக முடிஞ்ச அளவுக்கு கீ போஸ்ட்லேருந்து கீழே இறங்கணும்னு பார்க்குறாங்களாம்.
ம், ம்.
இதுதான் இப்போ தகவல்.
ஓ!
ம் ம்
அப்படியா? சரி, சரி, சரி. முக்கியமாக சேஃபாக இருந்துக்கலான்னு பார்க்குறாங்க.
சேஃபாக இருந்தால் ஆஃபீஸர்ஸ் எப்பவுமே சேஃபாக இருப்பாங்க.
அது வந்து உளவுத்துறை வந்து இப்போது ரீதியாக வந்து அவங்களும் வந்து
அதில் ஒரு டிஜிபி க்ளீனாக மாட்டினார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அதாவது கடந்த இந்த ஆட்சிக்கு முன்னாடி இதில் கலைஞர் ஜெயிக்கிற மாதிரி வரும்போது அவர் வீட்டுக்கு போய் பொக்கே கொடுக்க போயிட்டாரு.
ம்.
போலீஸோட அப்படியே பேரிகார்டு இந்த பக்கம் திரும்புது போயஸ் கார்டனுக்கு. மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சதுக்கு அப்புறம் ரன் ரேட் அப்படியே நின்றுடுச்சு, இவங்களுக்கு டாப்ல போயிடுச்சு. அதுல நிறைய பேர் மாட்டினாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு லெசனாக எடுத்துக்கிறாங்க. இப்போ இருக்கிற யங் ஆஃபீஸர்ஸ் அதை தெரிஞ்சுக்கிறாங்க.
ஓகே, வாங்காம பேசாம வச்சுக்கலாம்.
பொக்கே வாங்காம இருக்குது, பொக்கே வச்சிருப்போம், பேப்பர்ல டிவியில வரட்டும், கன்ஃபார்மா இருக்கட்டும், தகவல்னு வந்து நம்ம பொக்கே எடுத்துட்டு போய் கொடுத்தா நம்ம பொக்கே வாங்கிடுவோம்னு தெரியுது.
கரெக்ட்டு. அது வரைக்கும் போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனாக அப்படி தான் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
ஆமா, அப்படிதான் ஆகும்.
யார் எந்த வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்துகிட்ருக்கு.
ம்
அதே சமயத்தில் பாமகவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட
அதாவது உட்கட்சி பூசலும் பேசியிருக்கோம். அப்பாவுக்கும் மகனுக்கும் வந்து இடையில் நடக்கிற பிரச்சனையா, அது ஈகோ கிளாஷா, ஒரு பப்ளிக் பிளேஸ்லயே அவர் பேசுறத வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு தொண்டர்களுக்கு. நான் ஒன்றும் எனக்கு வயசாகலை, என் கையை பாருங்க, தொட்டு பாருங்க, கடல்ல தூக்கி போட்டுருவேன்.
இல்லை, அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இல்லை அதுக்கு காரணம் அந்த வார்த்தைகள்லாம் வர்றதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா சொந்த மகனை நம்பி இப்படி விட்டுட்டுமே அப்படிங்கிறது தான். இப்போது போன நம்பிக்கை இல்லை, நான் சுத்தம் ஆமாம், போன எலெக்ஷனில் வந்து காலையில் பத்து மணிக்கு ஏடிஎம்கே வர சொல்லிட்டாரு.
மகன் மேல நம்பிக்கை இல்லைன்றீங்க. அன்புமணி ராமதாஸ் மேல ராமதாஸ்க்கு நம்பிக்கை இல்லையா?
இப்போ விசி சண்முகத்துலேருந்து தங்கமணி வேலுமணி எல்லாத்தையும் வர சொல்லி மீட்டிங்கு பத்து மணிக்கு. எட்டு மணிக்கே போயிட்டு பாமா அது அண்ணாமலை இவங்க பிஜேபி கூ கம்பெனி போய் உள்ளுக்குள்ளே ஏழு மணிக்கு போயிட்டாங்க. அப்போது ராமதாஸுக்கு வந்து பகீர் அதிர்ச்சி. ஏன்னா நான் பத்து மணிக்கு அவங்கள வர சொல்லிக்கிறோம், அதுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்களே ஏழு மணிக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு வந்து அவருக்கு வந்து கேஸ் பிரச்சனை இருக்குது, அதனோட காரணம் காட்டி அவர் அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பாவா பார்ப்பாரா இல்லை ஒரு கட்சி தலைவராக பார்ப்பாரா? கட்சி தோக்குது, தொடர்ந்து தோத்துட்டே இருக்குது. அதே சமயத்தில் தன்னோட மருமகள் வந்து சொந்த தருமபுரி தொகுதியில் முன்னிலையில் தோக்குறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்க்குற போது சரி மகனை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது அவரோட முடிவு. அதனோட பிரதிபலிப்பு தான் வந்து அவர் எப்படி அணுகிறது, இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வரது இல்லை, டமால் டுமில் நடிக்கிறாரு. அதான் அதான் காரணம். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த கையை அப்படியே இருக்குது வேறு கடலில் தூக்கி போட்டுருவார், அதெல்லாம் காரணம் வந்து அது சொந்தம் இல்லை. அவர் வந்து சிறுக சிறுக அவர் பாணியில் சொன்னோம்னா சிறுக சிறுக அணில் மாதிரி கட்சியை சேர்த்து வச்சுக்கிறாரு. எண்பத்தி ஏழுல வந்து எத்தனை ஒரு பதினாறு பேர் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்து ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட கட்சி அந்த கட்சி.
ம்
சாதாரண முறையில் இடஒதுக்கீடுக்காக போராடி சிறுக சிறுக உருவாக்கி அப்புறம் அறக்கட்டளை உருவாக்கி அப்புறம் கட்சிக்காரங்களை வளர்த்தி விட்டு கட்சி பிரச்சனைகளை உருவா அப்படி உருவாக்குனவர். அப்போல்லாம் ராம அன்புமணி எங்கே இருப்பாருன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து சின்ன பிரச்சனைக்கு வந்து ஒவ்வொரு கட்சி கூட்டணிங்கிற போது அரசியல் நிலைமையை வந்து மாற்றி விட்டு இப்படி பண்ணுற போது அவருக்கு நான் நானாக இல்லை அப்படிங்கிறத ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட்டு, டாக்டர் ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட்டு அதுதான்.
ம்
கட்சியும் நல்லா இருக்கணும், தொண்டரும் நல்லா இருக்கணும்னா நான் சொல்கிறத கேளு, அதனோட சொல்கிறதுக்கான பிரதிபலிப்பு அதுதான்.
பாமகவோட ஃபியூச்சரையும் யோசிச்சு பார்க்குறாரு.
ஆமாம், அதனால் நான் சொல்கிறத கேளு, அதுதான் கட்சி, அப்போ தான் போக முடியும். நீ வந்து உன்னோட பிரச்சனைக்காக கொண்டு போய் அடக வைக்க முடியாது கட்சியை. என்ன அதனால் வந்து இந்த தடவை நான் சொல்கிறத நடக்கணும், நான் பேசுகிறத வார்த்தை, ஆமாம் அப்படிங்கிறதான்.
நான் இருக்கிற வரைக்கும் நான் சொல்றதை கேட்கணும்.
இது வந்து இது அப்படியே தள்ளாடிட்டு தான் போகும். இன்னும் ஒரு மா இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குது, ஜனவரி வரைக்கும் அப்படியே இழுத்துட்டு தான் போகும். சண்டை போட்டு தான் அப்படியே போயிட்டே இருக்கும். இவரு சிரிச்சு இல்லை.
ம்
அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்கல்ல, இப்போ அன்புமணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அவர்கிட்ட கட்சி கொடுத்து எப்படி இருக்குது, இப்போ பார்லிமெண்ட்லோட அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, இங்கே என்ன கட்சியில் என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ வருது, எப்படி கோமரமும் வராதான்.
ம் இல்லை, அது நம்ம அவ்வளோ அழகாக சொல்ல முடியாதுல்ல. ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமல்ல.
அது வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல.
அது நீங்கள் வீட்டுக்குள்ளே பேசிக்கலாம்ல. ஒரு பொது வெளியில் வந்து பேசுறது தானே வந்து ஒரு சலசலப்பை உண்டாக்குது, ஒரு பிளவை உண்டாக்கும்ல.
ஆமாம், அதுதான்.
ஏன்னா பாமக வந்து அது வந்து சமூக ரீதியான கட்சி, சமூக நீதி போராட்டம், பல்வேறு விஷயங்களை முன்வைக்கப்பட்டாலும் அது இது போன்ற கருத்து வேறுபாடுகளை வந்து முக்கியமாக அப்பா பிள்ளைக்கு பேசிக்கிறது வந்து உள்ளே பேசிக்கலாம்ல.
அது என்னதான் சண்டை வந்து சச்சரவு பண்ணி பிரச்சனையாகி கட்சி உடஞ்சி நாளைக்கு எல்லாம் சேர்ந்து இது பண்ணாலும் சரி, அவங்க ஓட்டு போடுறவங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது வந்து அந்த மாற்று மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
அது அதை மாற்று ஒன்றும் பண்ணவே முடியாது.
சும்மா வேணால் பேப்பர், ஆமாம், பிரச்சனைக்கு வேணால் சொல்லிக்கலாம், இப்போ பேப்பரில் வேணால் செய்தி வந்துக்கலாம், போய்க்கலாம்.
பிராண்டு, ஐயாவோட முகம் பிராண்டு, அவ்வளோதான்.
நான் ஓட்டு போடுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டு போட்டு அந்த கட்சிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருவாங்க.
ம்
அந்த அளவுக்கு அவர் வளர்த்து வச்சுக்கிறார் கட்சியை.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.